பணத்தினால சொன்னது வாசி இல்லை, நான் எதுவும் போட்டுக்க மாட்டேன். பணம் சொல்லாமல் என்னை என்ன சொல்லியிருந்தாலும் நான் சொல்லிக்க மாட்டேன். பணம்ன்றத வாசி தான் சொல்கிறேன். சரி பணத்தை அடிச்சுட்டு போயிட்டானோ அப்படின்றது மக்கள் பூரா நினச்சிடக்கூடாது. வணக்கம். நான் அருமை சொந்தங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய வணக்கம். நான் ரெண்டு நாளைக்கு முதல்ல வீடியோ போட்டிருந்தேன். ஏன் வீடியோ போட்டேன்னு சொன்னால், ரெண்டு பேரும் பிரிஞ்சு, ஆனால் நான் ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆடினேன். அப்போ எல்லாம் யாருமே வந்து என்னைய எந்த கமாண்ட் பண்ணலை, இது பண்ணல. நான் என்ன நான் போகிற இடத்துக்கு என்னண்ணே ஒன்றா இப்போ தனியாக வர்றீங்க அப்படின்னா நான் பெருமையாகத்தான் சொல்லுவேன். தம்பி சினிமாவுக்கு போகிறாருப்பா, அதுக்கு தகுந்த தம்பி நான் புரட்டாசிலேருந்து சினிமாவுக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தாப்புல. அதை சாக்கு வச்சு தம்பி சினிமாவுக்கு போகிறாப்புல, நான் போய் தனியாக ஆடிக்கிறோம் ஆடுறேன் அப்படின்ட்டு எல்லாம் போகிற ஊர்லெல்லாம் சொல்லியிருந்தேன். சொல்லிவிட்டு அதில் நாடகத்துக்கு தனியாக போயிருக்கும்போது என்னை யாரும் தவறுதலாக கமாண்ட் போடல. அவர் தம்பி தான் இந்த மானாமதுரை பக்கம் ஒரு ஆலங்குளத்தில் மேடையில் நான் ஆலமரம் பறவைகள் வரும் வந்து உட்காந்துட்டு சிற இது எது இது பண்ணோன்னே கிளம்பி போயிடும், நான் எப்பயும் ஆலமரம் ஆகனே தான் இருப்பேன் அப்படின்ட்டு சொன்ன உடனேயே நான் துரோகம் பண்ணிட்டு தான் வந்துட்டேன். எனக்கு துரோகம் பண்ணுவாங்க நிறையா அப்படின்னு தம்பி சொன்னோடனேயே எனக்கு பூரா தவறுதலாக கமாண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. தவறுதலாக கமாண்ட் பண்ண முன்னாடி தான் நான் ரசிகர்களுக்கு சொன்னேன், என்னைய தவறுதலாக பண்ணாதீங்கப்பா, நான் அப்படி ஆள் இல்லை, நான் துரோகம்லாம் பண்ணலை, ஒன்றரை வருஷத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ரசிகர்களுக்குத்தான் சொன்னேன். எனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தாங்கன்ட்டு இதைத்தான் சொன்னேன். தம்பியை வந்து எந்த குறையும் சொல்லி நான் இதாகணும்னு சொல்ல, வாழ்க்கையில் தம்பி செஞ்ச நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். எந்த நன்றி செஞ்சாரோ அந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். நன்றி எனக்கு வந்து என்னைய அறிமுகப்படுத்தினது நான் சாகு வரைக்கும் சொல்லுவேன். தம்பி MKRும் காடமங்கலம் முருகனும் வந்து என்னை அறிமுகப்படுத்தினாங்கன்றது இப்போ இல்லை. நான் தனியாக வீடியோ போட்டு முதலே சொல்லிட்டேன். அந்த வீடியோ நான் சாகு வரைக்கும் அழிய போகுதா, இல்லை அழினாலும் அழியுமா, இல்லை யாரும் மக்களுக்கு தெரியாதா என்னைய அறிமுகப்படுத்தினது? வாத்தியார் இல்லைன்னு தான் சொல்லணும், அறிமுகப்படுத்தினாருன்னு சொல்ல வரல. இன்னைக்கு என்னைய போய் தவறுதலாக நான் கெஞ்சினேன் கெதறினேன் அப்படின்னு சொல்கிறது அது அந்த ஆண்டவனுக்கு தெரியும். கெஞ்சினதவாயே கூட இருக்கட்டும். எனக்கு மதுரை நாடக நடிகர் சங்கத்தில் ஒருத்தர் நாடகம் கொடுக்கணுன்னா எனக்கு நாடகம் கொடுக்கணும்னு நான் கேட்டதில்லை, பெருமைக்கு சொல்லலை. அது வந்து வம்பா கேட்டு போனால் இன்ன வரைக்கும் நான் சினிமா வாய்ப்பு கூட நான் போயிருந்தேன்டா நான் நேரம் ஏதாவது சினிமாவில் என்னை எப்படியாவது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இவ்வளோ பேர் வாங்கிட்டான், பேர் வாங்கின பின்னாடி நான் சினிமாவுக்கு போய் நான் அவங்களா கூப்பிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றத அப்படின்னு நினச்சிக்கக்கூடியவன். முன்னாடியுமே எங்கள் அப்பாவுக்காக எங்கள் அப்பா மரியாதை போயிருமே, அவர் முப்பது நாள் ஆடிட்டு நம்ம போய் ஒருத்தர்ட்ட எனக்கு நாடகம் கொடுன்னு கேட்டால் அசிங்கமாக போயிருமேன்ட்டு நாடகம் யார்ட்டையும் கேட்டு பழக்கம் இல்லை. அவங்களா எழுதுகிற நாடகத்துக்கு தான் போவேன். நான் தனியாக யார்ட்டையும் போய் நான் தம்பி சொல்கிறாரு என்னை வந்து கெஞ்சினார், எனக்கு நாடகமே இல்லை, அதுவாது என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் அது ஆண்டவனுக்கு தெரியும், அது இருக்கட்டும். திருப்பி வந்து என்னைய சொன்னது நூற்றுக்கு நூறான வார்த்தை தம்பி காடமங்கலம் முருகன். ஏன்னா உனக்கு காமெடி வீட்டில் கிளம்பிக்கிட்டு நாலு மணிக்கு சொல்கிறேன், இல்லை தம்பி நான் வரல தம்பி, எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னேன். நாடகத்துக்கு வரல பயமாக இருக்குது, வேணாம் நீங்கள் போங்க தம்பி அப்படின்னா இந்த mkr சரிண்ணே அப்படின்ட்டாப்புல. முருகன் தான் வம்பா வலுக்கட்டாயமா, அண்ணே நீ வானே, நீ வெளியே வந்தாலே சிரிச்சிருவாங்கண்ணே, நீ சும்மா வானேன்ட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாப்புல. அப்புறம் திருப்பி மதுரை சங்கத்துலேருந்து ஒத்துழையாம போட்டாங்க, ராதாகிருஷ்ணனோட மதுரைக்காரங்க ஆடக்கூடாதுன்ட்டு. அப்பையில் சரி அப்பன்னு போய் நம்ம ஆட முடியாது அப்படின்ட்டு மதுரையில் போய் காலண்டர் போட்டேன். காலண்டர் போட்ட முன்னாடி திருப்பி முருகன் கூப்பிட்டாப்புல, முருகா சங்கத்தில் ஊறாமே சொல்கிறாங்க இந்த மாதிரி அவனோட போகாத, இடவுல விட்டுருவேன், அதுவாச்சும் போகாதேன்னு சொல்கிறாங்க, எனக்கும் பயமாக இருக்கும் முருகா, அப்புறம் நாளை பின்ன இடவுல விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னால முருகன் சொல்கிறாப்புல, ஏன்னா எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேனே, உனக்கு ஒரு பிரச்சனைன்னா நானும் வெளியேறேனே, நம்ம பயப்படாதே நீ வானேன்னு சொன்ன பின்னாடி சங்கத்தில் போய் நான் கேட்டேன், இந்த மாதிரி தம்பியோட போகிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா, அப்பா அப்படி போகிறதா இருந்தால் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போயிருப்பா, சங்கத்துக்கு வரல என்று எழுதி கொடுத்துட்டு போயிரு அப்படின்னாங்க. அப்புறம் எழுதி கொடுக்காமே கிளம்பி போயிட்டு அப்புறம் சங்கத்துலேயும் சரி போனால் போயிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்துழைப்பு தான் அவங்க பண்ணாங்க சங்கத்தில். நான் பண்ண துரோகம்னு சொன்னால் மதுரை நாடக நடிகர் கட்டவும் நாடக நடிகர்களுக்கு தான் துரோகம் பண்ணிட்டு போயிருக்கேன். அங்கே அவங்க ஒரு பத்து பேர் பொழப்ப கெடுத்துட்டு போயிட்டேன். நான் இருந்தேன்டா இந்த கம்பளம் பட்டாளம் இல்லைன்ற ஒரே காரணத்தினால வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது அந்த போதவருன்றது ஒரு மாப்பிள்ளை இருக்காப்புல, அவருக்கு நாடகம் புக்கான்னா அடுத்து எனக்கு பார்ப்பாங்க, மருதமணியே போதவர், அந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் அங்கே ஓடும். ஆனால் நான் துரோகம் பண்ணேன்னு சொன்னால் மதுரை சங்கத்துக்கும் மதுரை அந்த கட்டபொம்மன் நாடகம் நடிகருக்கும் தான் நான் துரோகம் பண்ணிட்டு போயிருக்கேன். அதுதான் இப்போ ஆண்டவன் என்னை இத்தனை போட்டு சித்திரவதைப்படுத்துறது, அந்த சக்கம்மாவோட வாக்குத்தான் இப்போ என்னை சித்திரவதைப்படுத்துறது. அது அவங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கணும். என் தம்பிக்கு வந்து நான் துரோகம் பண்ணலை, தம்பியை நான் குறையும் சொல்லலை. இப்போ நான் அந்த ரசிகர்கள் என்னைய தகாத முறையில் பேசுனாங்கன்றதுக்காண்டி ரசிகர்களுக்குத்தான் நான் நான் இந்த வீடியோ போட்டேன். தம்பி வந்து ஊரில் போய் ஐயாயிரம் ரூபா மருதமணிக்குண்டு வாங்கிட்டேன்றாங்க. ஊரில் வேணாம்னு மருதமணியை வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் மருத அம்மளமே வந்துட்டாப்புல பொழப்பு கொடுப்போம்னு சொன்னோம்னு சொல்கிறாரு. அப்புறம் ஊரில் போய் வேணாம்னு சொல்கிற ஊரில் மருதமணிக்கு எப்படி ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள், யாராவது கொடுப்பாங்களா? அப்போ இங்கேருந்து லட்சுமிபுரத்துக்கு விட்டுட்டு போனது உண்மை. நான் எப்பயும் கிளம்பி நான் காரியால இருப்பேன். அப்பையில் விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த டயத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்கள். நாடகத்துக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இதை முதல்ல சொல்லியிருந்தாங்கன்னா நான் பாட்டுக்கு இருந்திருப்பேன். வேணாம்னு சொல்லியிருந்தா நான் பாட்டுக்கு இருந்திருப்பேன். விட்டுட்டு போனோன்னா விட்டுட்டு போனது தெரியாது. விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன பின்னாடி நான் ஃபோன் பண்ணலை. அதுக்கு பின்னாடி விட்டுட்டு போன பின்னாடி தாங்க அங்கே ஊருக்கு போன பின்னாடி ஊருக்காரங்க ஊராங்க கேட்டிருக்காங்க, மருதமணி வரலையான்னு கேட்டிருக்காங்க. அங்கேருந்து வந்த நடிகர், புதுக்கோட்டையிலேருந்து வந்த நடிகர் காளிமுத்து, வந்த நடிகர் பூரா எங்கள் அண்ணனை காணோம் அண்ணனை காணோம்னு சொல்லும்போது ஊரில் போய் உடம்புக்கு முடியலைன்னு சொன்ன வீடியோ இருக்குது. அந்த வீடியோ மருதமணி அண்ணனுக்கு உடம்புக்கு முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்தவங்க சங்க செயலாளர், புதுக்கோட்டை செயலாளருக்கு காளிமுத்து ஃபோன் பண்ணிடுறாரு. காளிமுத்து ஃபோன் பண்ணோன்னா சங்க செயலாளர் சுப்பிரமணிய அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் யாரையும் தூங்க விடாமலாம் இல்லை, இங்கே போயிட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே நான் பேசாமல் இருந்துக்கிட்டேன். சரி போயிட்டு போகிறாங்கன்ட்டு. அப்புறம் நான் தூங்காமல் போய் எல்லா பேத்துக்கும் ஃபோன் பண்ணி அந்தளவுக்கு ஒன்றும் நான் அன்றாட கஞ்சி குடிக்கிறதில்ல. நான் நான் எவ்வளோ நாள் மனசு கஷ்டத்தோடு ஓட்டினேன்னு சொன்னால் சங்கத்தை விட்டு வந்துட்டோம், பிரிஞ்சு வந்துட்டோம். இன்னும் போனால் எனக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, தம்பிக்கும் அசிங்கம். முக்கால்வாசி நான் யோசிச்சது பூரா ஐயோ தம்பியை பூரா அப்படி சொன்னாங்க, சொன்ன மாதிரி ஆக்கிடக்கூடாது. அவன் வந்து இன்னைக்கு ஒரு பத்து நூறு பேருக்கு கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்காரு, அவன் அசிங்கப்பட்டுறக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் நம்ம போயிட்டோம்டா இந்த MKR மருதமணி கூட்டு போய் இந்த கழட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்கன்றதுக்காண்டி நான் திருப்பி பயணம் பண்ணது. நான் கீழே குடும்பத்தில் போய் சங்கத்தை இது கலையரங்கத்துக்கு பின்னாடி போய் கெஞ்சினேன்னு சொல்கிறேன். அதெல்லாம் மனசு அடுக்குமா? இந்த மாதிரி நான் போனை எடுக்கலைன்னா எடுக்காமல் இருந்த வரைக்கும் நல்லதே, நீ இந்த மாதிரி அந்த ஊரில் சொன்னேன்னு சொன்னாங்க, அதுவாசி விட்டுட்டு போயிட்டேனே அப்படின்ட்டு சொன்னேன். நான் போய் எதுக்குப்பா அப்படி சொல்கிறேன், என்னேட்டு கூட்டம்னு சொல்ல மாட்டேன், ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால கூட்டம்னு கூட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டோம். உடனே அவரும் திருப்பி தொடர்ந்து நாடகம்னா தொடர்ந்து நாடகம்னாலுமே நிம்மதியான நாடகம் இல்லை. நான் இங்கே நடிச்சுக்கிட்டு இருப்பேன், அப்பயே ஏதாவது என்னை சகிக்க ஒரு இதாக நினப்பேன். அவன் அவன் நினைக்கிறது பூரா எனக்கு புலப்படும். அதுக்காக மேடையில் போய் அப்படி இப்படின்ட்டு இது பண்ணி சொல்லி இது பண்ணி வந்தான், நடித்தான். ஆனால் ஊரில் போய் ஐயாயிரம் வாங்கினேன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஊரில் எப்படி என்னை வேணாம்னு சொல்கிற ஊருக்காரங்க போய் எப்படி ஐயாயிரரூவா தருவாங்க? ஐயாயிரரூவா தருவாங்களா எனக்கு? ஐயாயிரரூவா தான் நான் வாங்கலை. அந்த ஆண்ட கோயிலில் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். அவர் கோயிலுக்கு கூட போவேன், என் கோயிலுக்கு துரியான சாமி அழகுமலையான் பதினெட்டாம் படி கருப்பன் வாசலில் கூட போய் சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணிட்டு வர்றேன். இனிமேல் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீயும் போய் வெளியில் நாடகம் ஆடணும், நானும் போய் வெளியில் நாடகம் ஆடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படியே பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் நல்லதில்லை. நான் உன்னைய குத்தம் சொல்லலை. வாழ்நாளையில் தம்பி தான் என்னைய அறிமுகப்படுத்தினேன்றதை நான் மறக்கவும் மாட்டேன். மேடை மேடை கூட நான் போகிற நாடக மேடைகளோடு நான் சொல்லிடுறேன், எல்லா மேடையிலுமே தம்பி தான் அறிமுகப்படுத்தினேன்னு கூட சொல்லுவேன். இனிமேல் நீ என்னையவோ நான் உன்னையவோ எதுவுமே பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தப்பட வேணாம் தம்பி. ஆ களவாணி பையில பணத்துக்காக நான் இங்கே பெருமைக்காகலாம் சொல்லலை. இங்கே வந்து ஒரு நாலு பேரை கூட கூப்பிட்டா ஊருக்குள்ளே போய் என்னுடைய பணம் ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளோ இருக்குன்றது கூட நீ நான் அதை பெருமைக்கெல்லாம் சொல்லலை. நான் அந்த மாதிரி ஏழை எளிய மக்களை அனுசரித்து போகிறவன். நான் ஒரு வம்பானவன் இல்லை. உன்னை அசிங்கப்படுத்தணும் உன்னை கேவலப்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய இது இல்லை. உன்னுடைய இது உன்னைய நான் சொல்லிக்கிட்டே போனா நீ என்னைய சொல்லிக்கிட்டே போனால் இப்படியே தொடர்ந்துக்கிட்டு ரெண்டு பேர்த்துக்குள்ளே போட்டி வராமல் நம்மளுக்குள்ள ஒன்றும் சொத்து தகராறு கிடையாது. நீ பாட்டுக்கு நீ போய் நாடகம் ஆடு, நான் பாட்டுக்கு நாடகம் ஆடுறேன், இதில் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே மாறி மாறி பேசிக்கிட்டே போனோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு வந்துடும். என்னை போய் சொல்கிற அவன் போய் ஊரில் போய் காசு வாங்கினோம்ன்ற, ஊரில் காசு ஒருத்தனை பொழைக்க வைக்கணும்ன்ற நீ யூடியூப் எடுக்க வர்றவன் அவன் தம்பி ஒரு ஒரு இன்ஜினியர் படித்தவன், உனக்கு அத்தனை வேலையும் பார்த்தேன், எனக்கு அவன் வேலை பார்க்கல. நான் போய் வாங்கி கொடுத்தது என் மேலே தப்புத்தேன். ஏன் தப்புண்டா, வேலை பார்த்தது பூரா அவன் உனக்கு தான் பார்த்தேன். அத்தனை வேலையும் உன் பேக்கை தூக்கி மாட்டேன். அவன் படித்த படிப்புக்கு நான் மரியாதை கொடுத்தேன். ரெண்டு நாள் ஐநூறு ஐநூறு கொடுத்தேன். சரி நான் சொல்லுவேன், அந்த மாதிரி நான் கான்ட்ராக்ட் பேசின ஊரில் யூடியூப் சேனலுக்கு ஆயிரரூவா கொடுங்க, நம்ம ஊர் பேரை போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு அவனுக்கு பொழப்பு தான் கொடுத்தேன். அவனை ஒன்றும் அது கெடுதல் கிடையாதே. ஊரில் ஒரு ஆயிரரூவா வாங்கினோம்னா நூறு பேர்த்துக்கு பத்து பத்து ரூபா கொடுக்குறாங்க, ஒருத்தட்ட வாங்கி கொடுக்கல. அது வந்து நீ நீ சொல்கிற பத்து பேரை பொழைக்க வைக்கிறோன்ற காசு ஒரு பெருசு இல்லைன்ற, அது ஓன் காசாகவே இருந்தான்னா அவன் ஒரு பொழப்புக்கு தானே வர்றான், அவனுக்கு ஒரு பொழப்பு. அதை தான் செஞ்சேன்னு ஒழிச்சு அதை களவாண்டு கொடுக்கல. ஊரில் போய் கிராமத்தில் போய் களவாண்டு கொடுக்கல. தனியாக எனக்கு ஐயாயிரரூவா கொடுத்துருந்தாங்கன்னா நான் எவ்வளவோ என்னவே ஊரில் வேணாம்ன்றான்னு சொன்னோம்னு சொல்கிறேன். அப்புறம் நான் தனியாக ஐயாயிரரூவா நான் கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? யாராவது கொடுப்பாங்களா? லட்சுமி ஒரு என்னை விட்டுட்டு போயிட்டு மருதமணி வேணாம்னு சொன்னால் அப்புறம் அன்னைக்கு இன்னொரு பையனை வேற கூப்பிட்டு போனேன். மருதமணி வேணாம்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு வர சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு நம்ம பொய் சொல்லி மக்கள்கிட்ட நான் இது பண்ணி நான் எதுவும் எதுவும் அவங்கள விரும்பலை. உன்னைய நான் குறையும் சொல்லலை. அது மாதிரி தயவு செய்து நம்ம ரெண்டு பேரும் இப்படியே விட்டுருவோம். நீயும் என்னை குறை சொல்ல வேணாம், நானும் உன்னை குறை சொல்ல வேணாம். நான் நான் பாட்டுக்கு நாடகம் ஆடுறேன், நீ நான் நீ பாட்டுக்கு நாடகம் ஆடு. நீ என்னை பற்றி பேச வேணாம், நான் உன்னை பற்றி பேச வேணாம். ஏதாவது ஒரு மேடையில் நான் உன்னை பற்றி ஏதாவது தவறாகவோ இது வர ப பதினஞ்சு நாள் ஆடிருக்கேன், என்னைக்காவது நான் உன்னை எவனையாவது தவறாக பேசியிருக்கேன்? நான் பேசவே இல்லை. இனிமேல் கூட நான் போகிற மேடையில் பூரா தம்பி என்னை அறிமுகப்படுத்தினான்றதை கூட நான் சொல்லிடுறேன். அது வந்து மறுக்க முடியாத விஷயம். அறிமுகப்படுத்துனது உன்னை வச்சுட்டே அறிமுகமானேன், அதை நான் சொல்லிடுறேன். வாத்தியார் இல்லைன்றது எங்கள் அப்பாவே எனக்கு வாத்தியார் இல்லை, அதை நான் சொல்லவே மாட்டேன், வாத்தியார்னு சொல்ல மாட்டேன். சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நடித்தோம்னா எப்படி இப்போ சினிமாவில் சொல்லி கொடுத்துருவாங்க, கேமரா ஆன் பண்ணிடுவாங்க, திருப்பி அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே போய் நடிக்கலாம். மேடையில் ஏதாவது நீ ஒரு வார்த்தை சொல்லியிருப்ப, அந்த வார்த்தையை நான் அப்படியே சொல்லியிருப்பேன். சொல்ல ஏன் சொல்லியிருப்பேன்டா, நீ சொல்லலைன்டா கோவிச்சுக்கிருவேன்றதுக்காண்டி சொல்லியிருப்பேன். இல்லைண்டா அது எனக்கு ஆண்டையும் கொடுத்தது. நான் நான் பெரிய ஆள் இல்லை, ஆ என்ன காலிலையும் பெரிய சகலகலா வல்லவங்கெல்லாம் இருக்காங்க, நான் பெரிய ஆள் இல்லை. எனக்கு ஆண்டையும் கொடுத்தது அகனுக்குள்ளே நீ என்ன சொல்கிறியோ அடுத்த ஸ்பாட்லேயே அப்படியே ஒரு வார்த்தையை பேசுவேன், என்னை மக்கள் சிரிப்பாங்க. அதுதான். அப்புறம் நான் உன்னை குறை சொல்லலை, இனிமே இப்படியே விட்டுருவோம் தம்பி. அதுதான் நம்ம உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, உனக்குத்தான் நல்லது. நான் வந்து ஒண்டி கட்ட, நீ பத்தொம்பது பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்க, அந்த பத்து ஐம்பது பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிற, அப்புறம் அதெல்லாம் உனக்குத்தான் வேஸ்ட்டாக போயிடும், எனக்கு ஒன்றுமே இல்லை தம்பி. அது வாசி இதை இதோட விட்டுருவோம் தம்பி. நீ உன்னுடைய பொழப்ப நீ பாரு, என்னுடைய பொழப்ப நான் பார்க்குறேன். உன்னை நான் எகனையும் அசிங்கப்படுத்தியோ உன்னை கேவலப்படுத்தி இப்பயும் நான் பெருமையாக என் தம்பி சினிமாவுக்கு போகிறாருன்னு சொல்லியிருக்கேன். உன்னைய வந்து நான் எகனையும் தவறாக பேசினதில்லை. என்னைய போய் பணத்தை கொண்டு போயிட்டேன் அதை கொண்டு போயிட்டேன்னு பேசி இது பண்ணாத. நான் பணத்தை பற்றி பேசி என்னை சொந்த பந்தம் பூரா ஒரு இதாக பேசுகிறேன். உன்னையும் நான் குறை சொல்லலை. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தாருன்னு உண்மையை சொல்லியிருக்கேன். நீ பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாரு, அதை அடிச்சுட்டு போயிட்டாரு, ஊருக்கு உன்னைய சொல்லி போய் நான் எதுக்கு காசு வாங்கினோம்? ஆ கனி நானும் உன்னைய சொல்லி காசு வாங்கிட்டேன்ற. எந்த ஊரில் காசு வாங்கினேன்? ஏதாவது அந்த ஊரில் நிறைவேற்ற முடியுமா? கனிக்கு நான் காசு வாங்கி கொடுத்தது ஊரில், நான் நாடகம் பேசின ஊரில் மட்டும் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இப்போ மதுரை நாடகத்துக்கும் நம்ம நாடகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மதுரையில் நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாடகம் பேசுகிறாங்க. நான் வரும்போது நீ ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாடகம் பேசிக்கிட்டு இருந்தா எனக்கே நல்லா தெரியும். ஐம்பத்து ஐம்பது ரூபாய்க்கு நாடகம் பேசியிருக்கோம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாடகம் பேசியிருக்கான். நான் வந்தது பின்னாடி கூட்டம் கூட கூட ம அண்ணனுக்கு தனியாக நான் சம்பளம் தரணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மை. அண்ணனுக்கு தனியாக சம்பளம் தரணும்னா அப்புறம் எழுபது ரூபா எண்பது ரூபா இப்படி வந்துச்சுன்னா அப்போ கூட சொல்லுவேன்ப்பா எழுபது ரூபான்னு மொத்தமாக கேட்காத அறுபத்தொம்பது ரூபான்னு சொல்லு அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். மருதமணி அண்ணன் எனக்கு நான் தனியாக சம்பளம் தரணும்னு எண்பது ரூபா பேசுனது உண்மை. மருதமணி MKR நடிக்கிறாங்கன்றதுனால தானே இவ்வளோ காசு. இல்லைண்டா எண்பதாயிரம் ரூபா தர மாட்டாங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அழகான நடிகர்லாம் இருக்காங்க, போட்டு போயிடுவாங்க. அப்போ ஊரில் போய் நான் சொல்லி ஐயாயிரம் ரூபா நான் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. திருப்பி இந்த இருபதாயிரம் ரூபாயில நான் வாங்கி கொண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இருபதாயிரம் ரூபா ஏன் வாங்கினேன்? அட்வான்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பிரசவத்துக்கு அங்கே ஊரில் மதுரையில் இருக்கீங்க, அப்போல்லாம் என்னை போய் வாங்க சொன்னார். பட்டணம் கா கருப்புசாமி போய் வாங்கினேன். இருபதாயிரம் ரூபா கொடுத்ததில் என்கிட்ட ஐயாயிரம் ரூபா ஏன் கொடுத்தாருந்தா கிராமத்து நோட்டீஸ் பூரா என்கிட்ட தான் அடிக்க கொடுப்பாங்க. நீ தூங்கிடுவ, அவருக்கு அனுப்புவாங்க, அவர் எனக்கு அனுப்புவார் மேட்ரை. நான் அங்கே எஸ்ஆர் பிரஸில் அடிக்க கொடுப்பேன். அவர் ஒரு ரெண்டு மூணு காசு வச்சுக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறு அது உனக்கு தரேன் மச்சான் தரேன் மச்சான்னு சொன்னார். அப்போ நாலு நோட்டீஸு காசு என்னமோ ஐயாயிரரூவா எனக்கு கொடுத்தாரு. இதை போயிட்டு நான் பணத்தை கொண்டு போயிட்டேன் அதை கொண்டு போயிட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறேன். அதெல்லாம் அருந்தாதது. பணம்ன்றது ஒரு பெரிய மேட்ரு இல்லை தம்பி. நான் அதை வந்து அன்றைக்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு அதை சொல்லியாச்சு. இதை திருப்பி பணத்தை கொண்டு போயிட்டான்னு சொல்லி என்னை நீ வந்து பணத்தினால வந்து என்னைய பணம் உங்கள் மருதங்குள்ள வந்து சொல்லி பாரு, பணத்துக்கு அவன் ஆசைப்பட மாட்டேன்றது மருதங்குடிக்கே தெரியும். அதுவாச்சு என்னைய அது இதுன்னு சொல்கிறத தவிர்த்துரு. ரெண்டு பேரும் நம்ம வாட்டுக்கு பொழப்ப பார்ப்போம், நீ உன் பொழப்ப பாரு என் பொழப்ப பார்க்குறேன் தம்பி, அதுதான் நல்லது. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே போனோம்னா ரொம்ப போயிடும் தம்பி. அது வேணாம், அது எதுக்கு நம்மளுக்குள்ள. நான் நீயா உன்னைய கூட நான் கெஞ்சி கூட நாடகம் ஆடினதாக கூட இருந்துட்டு போகுது, நீ கூட என்னை காப்பாற்றுனதா கூட இருந்துட்டு போகுது, அதையும் கூட நான் ஒத்துக்கிறேன் கூட. நீ இதே என்னை இவ்வளோ நாள் காப்பாற்றுனதா கூட இருந்துட்டு போகுது, உன்னைய வச்சுதான் பொழைச்சேன்றது கூட இருந்துட்டு போகுது, உன்னைய வச்சுதான் நாட்டுக்குள்ளே அறிமுகமானதுன்னு கூட இருந்துட்டு போகுது. இனிமேல் தயவு செய்து என்னை வந்து பணத்தை கொண்டு போயிட்டேன் அதை கொண்டு போயிட்டேன், அதனால தான் நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். மனசு உடஞ்சி நடித்தது பூரா நான் தம்பி. அவ்வளோ மனசு உடஞ்சி நடிச்சிருக்கேன். ஏன் மனசு உடஞ்சி நடிச்சா மதுரையிலேருந்து பிரிஞ்சு வந்துட்டான், உன்னையும் அசிங்கமாக பேசிடுவாங்க என்னையும் அசிங்கமாக பேசிடுவாங்க. ரெண்டு கண்டாலி அவனை நம்பி போனான் அந்த அன்னைக்கு ரோட்டில் விட்டேன் அப்படின்ட்டு என்னையும் அசிங்கமாக பேசுவாங்க. உன்னையும் அது இவெல்லாம் இவன் ஒரு தரமானவனா அந்த ஒரு நடிகர் மயங்க வந்து கூப்பிட்டு வந்தேன் அந்த ரோட்டில் விட்டேன் அப்படின்னு உன்னையும் சொல்லுவாங்க. உன்னைய சொல்லிடக்கூடாதுன்றக்காகத்தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இழுத்தேன்.
நான் உனக்கே தெரியும் கட்டபொம்மன் நாடகத்தில் நான் எவ்வளோ சுதந்திர பறவையாக ஏங்க என் இஷ்டத்துக்கு நடித்தவன் நான் கட்டபொம்மன் நாடகத்தில். இங்கே வந்து உனக்கு அடிமையாக இருந்தேன் தம்பி, தெரியுமா? நீ என்ன சொல்கிறியோ அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் இஷ்டத்துக்கு நான் ஏதாவது தொழில் பண்ண முடிஞ்சுச்சா? அது கிடையாது. நீ என்னைய சொல்கிற நேரப்பட நிற்க விட்டோம்ன்று நேரப்பட உன்னோட அடிமைக்குள்ளதான் உன்னோட இதுக்குள்ளது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நான் இருந்தேன் தெரியுமா? அப்படி இருந்தவனை போய்கிட்டு என்னை அது இதுன்னு பணத்தினால என்னைய இதுன்னு சொல்லாத, மற்ற எதுனாலும் சொல்லு, நான் உண்மையை சொல்கிறவன். என்னை போய் கெஞ்சினம்ன்றைய கெஞ்சி நான் என்ன பண்ண போகிறேன்? கெஞ்சி என்னமே பண்ண போகிறதில்ல தம்பி. இன்னைக்கு எனக்கு வந்து நான் நாடகத்துக்கு போகாமல் எனக்கு கஞ்சி ஊற்றுறதுக்கு ஆள் இருக்காங்க தம்பி. என் மச்சினைங்க ரெண்டு பேரும் தெய்வமாக நினைக்கலாம். என் தம்பி இருக்கேன், என்னை நாடகத்துக்கு போகாமல் என்னை இருக்க சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லாத. நாடகத்தில் ஒரு கிறுக்கு, அது கெஞ்சினேன்ற உன்னைய போய் எனக்கு இளையவனை போய் கெஞ்சி அப்படி ஒரு பொழ பொழைக்கணுமா? நான் அவங்க கூட ஒரு பிரியப்பட்டு வந்தேன். ஆரம்பத்துலேருந்து உன்னைய எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக இங்கே வந்தேன்டா, எங்கள் குடும்பத்தில் எங்கள் அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் உனக்கு மரியாதை செய்வாங்க தெரியுமா? எனக்கு என்ன செஞ்சாங்களோ அதுவே உனக்கு ரூபா மாலை ஓட்டாங்க. அவ்வளோ ஒரு நல்ல குடும்பத்தை போய் பணத்தினால போய் எதுன்னு நினைக்கிறியா? அப்படிலாம் அந்த பேச்சை நோயோட விட்டுரு. ரொம்ப வீட்டில் எல்லாம் சங்கடப்படுத்த விடாது. அவங்களாம் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க குடும்பத்தில். பணத்துக்காக மட்டும் சொல்லாத. பணத்தை பணம் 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 பணம்னு பணம் வந்து ஒரு அசிங்கமாக்கி போடுறான். பணம் பணம் உனக்கு பணம் ஒரு பெருசு இல்லைன்ற அப்புறம் பணத்தை பற்றி தான் பேசுகிற. பணம் கணிக்கு ஆயிரம் ரூபா வாங்கி கொடுத்ததை போய் ஒருத்தனுக்கு பொழப்பு கொடுக்குறத பற்றி நல்லா பெருமையாக நான் அண்ணன் பரவாயில்லண்ணே வாங்கி கொடுண்ணே, கிராமத்தில் கிராமத்தை தானே வாங்கி கொடுக்குறோன், உங்காசை கொள்ளையடிச்சு கொடுக்கல. பணம் ஒரு மேட்ரா? என்ன தம்பி இப்படி இருக்க? இனிமே வேணாம். நீ என்னை இதை வந்து நான் இப்படி சொல்லாத தம்பின்னு தான் சொல்லிடுறேன். இப்பயும் உன்னை நான் குறை சொல்லலை, எப்பயும் நான் உன்னை குறை சொல்ல மாட்டேன் தம்பி. நீ இதே என்னை காப்பாற்றினவன் அப்படின்னு நான் மேடை மேடை கூட சொல்கிறேன். இனிமேல் வந்து என்னை என்ன நான் உன்னைய சொல்லவோ நீ என்னைய சொல்லவோ அது வேணாம், விட்டுருவான். இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி. உனக்கு ஒரு கும்பிடு, உன்னை சார்ந்தவளுக்கும் பூரா நான் கும்பிட்டு கேட்குறேன். வேணாம் தம்பி, இதோட நம்ம நல்லா முடிச்சுக்கிறோம், நல்லா இருப்போம் தம்பி. இது பகையை வளர்த்துக்கிற வேணாம், பகை உனக்கு எனக்கு பகை வேணாம், சொத்து தகராறு இல்லை. நான் யாருக்கும் கூட சண்டைக்கே போகாத ஆள் உள்ளூர்லேயே உன்னை உன் கூட சண்டைக்கு வந்து உன்னை நான் ஜெயிக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அதுவாச்சு மன்னிச்சு உன்னைய கை கும்பிட்டு கேட்குறேன். உனக்கு எனக்கும் பிரச்சனை வேணாம் தம்பி. இந்த பிரச்சனையை இப்படியே முடிச்சுக்க தம்பி. இனிமேல் என்னை நீ பேசாத. அப்புறம் நான் ஒரு வீடியோ போட, நீ ஒரு வீடியோ போட, இது வந்து உன்னை கும்பிட்டு கேட்கறதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த பணத்தினால சொன்னது வாசி இல்லைன்னு எதுவும் போட்டுக்க மாட்டேன். பணம் சொல்லாமல் என்னை என்ன சொல்லியிருந்தாலும் நான் சொல்லிக்க மாட்டேன். பணம்ன்றது வாசி தான் சொல்கிறேன். சரி பணத்தை அடிச்சுட்டு போயிட்டானோ அப்படின்னு மக்கள் பூரா நினச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஊருக்கு என்னைய உன்னைய உன்னைய உன் பேரை சொல்லி மருதமணிக்கு ஐயாயிரம் ரூபா வாங்குங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. எந்த ஊர்லேயும் வாங்கினதும் கிடையாது. அப்படி வாங்கினா எந்த ஊருக்காரர்களுக்கும் தெரியாமல் இருக்குமா? மருதமணிக்கு ஐயாயிரம் ரூபாய்ன்னு மேனேஜர் வாங்கினாருன்னா தெரியாமல் இருக்காது, எந்த ஊருக்கும் தெரியாமல் இருக்காது. நான் வாங்கவும் இல்லை, உன்னைய சொல்லவும் இல்லை. ஆனால் என்னைய சொல்லி கூட மருதமணி இப்போ வர்றாரு, அதுவாச்சு நாடகத்துக்கு காசு ரேட்டு கூட, மருதமணிக்கு நான் தனியாக சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்லி கூட நீங்கள் நாடகம் பேசியிருக்கலாம். அப்புறம் எந்த ஊர்லேயும் என்னை வேணாம்னு சொல்லலை. அந்த ரசீதில் நாடக ரசீதில் கூட மருதமணி வேற காணாமன்னு கேட்டதை என் காதுனால கேட்டிருக்கேன். அப்பயே இந்த ரசீதை கிராமத்துக்கு அனுப்புவோம், அப்பயே இதில் எங்கே மருதமணி வேற காணாமன்னு கேட்பாங்க. என்னை போய் ஊரில் வேணாம்னு சொல்கிற, என்னைய சொல்லி நீ காசு ரேட்டு கூட வாங்க, முதல்ல ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வாங்கிட்டு வந்தான். நான் வந்த பின்னாடி தான் எழுபது ரூபா எண்பது ரூபா அது வரைக்கும் பேசுனது. அப்புறம் நான் ஒரு ஊருக்கு ஐயாயிரம் வாங்கினா அதெல்லாம் எந்த ஊர்லேயும் அது விடுவாங்களா? பேசின கார்லேயும் கூட கொடுப்பாங்களா? பேசின கார்லேயும் அவங்க பிரியப்பட்டு ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தாத்தேன். ஐயாயிரம் போய் மருதமணிக்குண்டா அது இவ்வளோ நாளாக உன்கிட்ட போய் வராமல் இருக்குமா? பத்தாயிரரூவா அந்த ஊரில் சேர்ந்து வாங்கினதுனால உடனே வந்துருச்சா இல்லையா உன்கிட்ட? மேனேஜர் பண்ணது எனக்கு தெரியாது. மேனேஜருக்கும் நம்மளுக்கும் அவர் நாடகம் வீட்டில் இருந்து பண்ணுற பேசுகிறாரு, பணம் அவர் வாங்குறாரு, எல்லாமே பண்ணுறாரு. மருதமணி பேரை சொல்லி ஐயாயிரம் வாங்கினது எந்த ஊர்லேயும் வாங்க கிடையாது. அதெல்லாம் தகாத முறையில், அது தகாத ஒரு பேச்சு. என்னை நிறையா பேசிட்டேன் இந்த வீடியோவில். சரி பேசிட்டு போ, அது அந்த ஆண்டவன் நான் தவறு பண்ணா என்னைய அந்த கருப்பையன் பார்க்கட்டும், நீயும் அந்த என்னை கெஞ்சினாரு, என்னை எப்படியாவது கூட்டு போங்க, நாடகம் இல்லை எப்படியாவது என்னை கா கூட்டு போங்கன்னு சொன்னேன். அந்த திருப்பி கீழே கொடுமலூரில் க கலையரங்கத்துக்கு முன்னாடி உன்னை கெஞ்சினேன்னு சொல்கிறவாரு. அதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே தெரியும். உன்னை கெஞ்சினனா இல்லை உன் காலை பிடிச்சனா இல்லை உன்ட்ட வந்து வம்பா வர்றேன்னு சொன்னேனா முருகனுக்கும் தெரியும். முருகன் அது முருகன் பேரை வச்சுக்கிட்டே முருகனுக்கும் தெரியும். முருகன்கிட்ட தம்பி எனக்கு வர சங்கடமாக இருக்குப்பா, பயமாக இருக்குன்னு சொன்னேன்னா சொல்லேன்றது முருகனுக்கும் தெரியும். முருகன் மனசுக்குள்ளே தெரியும். வெளியில் வேணால் சொல்லலாம். தம் மனசு இப்போ என் மனசு இருக்குன்னா என் மனசை நான் என் மனசுக்குள்ளே தெரியும். ஐயோ சொன்னமே. இப்பயும் வருத்தப்படுறேன். நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சதை ரொம்ப வருத்தப்படுறேன். ஒன்றா நடித்து இந்த மக்கள் பூரா சந்தோஷமாக கூட்டினதை நான் பெருமைப்படுறேன். இப்பயும் நான் பிரிஞ்சதை வந்து வருத்தப்படுறேன். எத்தனையோ மக்கள் இன்னைக்கும் சேர்ந்து நடிங்க சேர்ந்து நடிங்கன்றாங்க. சேர்ந்து நடிக்கிறதுக்கு இன்னும் என் மேலே தவறு இல்லை. பூரா பேருந்து நினச்சாங்க மருதமணிக்கு பத்தாயிரரூவா காரியாட்டில் பூரா பேசுனாங்க. மருதமணிக்கு பத்தாயிரரூவா சம்பளம் இருக்கும், பத்தாயிரரூவா உனக்கு கொடுப்பாரா அப்படின்னு தான் கேட்டாங்க. நானே இல்லை தம்பி ஐயாயிரரூவா தர்றேன்னு தான் சொன்னேன். பெருமை உன்னைய வந்து எகனுமே விட்டு கொடுக்காம சொன்னேன் தெரியுமா. இன்னைக்கு வரைக்கும் உன்னை விட்டு கொடுக்கல. இப்போ கூட மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்டு ஏன் சொன்னேன்டா உண்மையை சொன்னேன். அந்த பக்கம் பூரா நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்ட்டு சொன்னதுனால என்னை தகாத முறையில் பேசுனாங்க. உன்னையும் நான் குறைய சொல்ல, மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்தாங்க, இதுக்கு போய் எனக்கு இவ்வளோ பேச்சான்றது சொல்லி வருத்தப்பட்டேன். உன்னைய குறை சொல்லல. ஆனால் என்னைய சொல்லிட்டா அவ்வளோ காசை வாங்கி வச்சுக்கிட்டாரு இவ்வளோ காசை வாங்கி வச்சுக்கிட்டாரு, காசை போய் சொல்லி அசிங்கப்படுத்துறியா தம்பி, அதெல்லாம் தப்பு. காசு காசு எனக்கு ஒரு பெரிய மேட்ரு இல்லை என்று அப்புறம் திருப்பி காசுல தான் நீ நிற்கிற.
காசு ஒரு பெரிய மேட்ரு இல்லைன்னு சொல்லிட்டேன். காசு போனால் போகுது, வரும்போது வரட்டும், போகும்போது போகட்டுமே, என்ன பண்ணுது, அதை நினைக்க மாட்டேன்ற. மனித உறவு ரொம்ப முக்கியம் தம்பி, இப்படியே போகாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கூடிக்கிற ஒரு நிலைமை கூட வரலாம். அதுக்காண்டி தகாத மாதிரி இல்லை. நான் எங்கனையாவது உன்னை பேசியிருக்கேன் நான் பார்த்தியா? யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா? எங்கனையாவது இதே இது உன் மேனேஜரு என்னை போய் கஞ்சிக்கலாதேன்னு சொன்னார். அதனால தான் அந்த வார்த்தையெல்லாம் பேசினேன் கூட. அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. நீயா நேரம் நான் ஒரு நீ ஒரு நல்ல மனிதன் தான் அவரை சத்தம் போட்டுருக்கணும், அப்படி சொல்லக்கூடாதுன்ட்டு. உன்னையவோ உன் வீட்டாளுகளவோ உன் குடும்பத்தவோ யாருமே எவனையாவது என்ன மாதிரி நான் பேசியிருக்கேன்? நான் பேசவே கிடையாது. உன்னைய உன்னைய வந்து எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சி அந்த அக்கா தங்கச்சி எங்கள் அண்ணன் தம்பி என் தங்க தங்கச்சி மங்க உன்னைய மாமான்னு வாய் நிறைய எவ்வளவோ சொன்னாங்க. அவளையும் தூக்கி போட்டு மருதமணி அண்ணன் பணத்தை பத்தாயிரத்தை அடிச்சுட்டு போயிட்டாரு. ஊர் ஊருக்கு உன்னைய சொல்லி உன்னைய சொல்லி நான் பொழ பொழைக்கணும்னு எனக்கு தேவையே இல்லை தம்பி. அப்படி ஒரு பொழப்பு தேவையா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் உன்கிட்ட என்ன சொன்னேன் ரெண்டு பேரும் ஒரு குடும்பமாக இருக்கும்னு ஆரம்பத்துலேயே நான் சொன்னேன்னா சொல்லியா? அதெல்லாம் நீ நினச்சி பாரு நல்லா. என்னையத்தே நீ லக்கல் பண்ணுவ, ஏடாச்சு பண்ணுவீங்க. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், ஒரே குடும்பமாக இருக்கணும்னு சொன்னதுக்கே அதுக்கே லக்கல் பண்ணேன். ஒரே குடும்பமாக இருக்கணும், நம்மளை மக்கள் வந்து வேற மாதிரி நினச்சிட்டாங்க. MKR மருதமணி, மருதமணி MKR இதை மாதிரி இருக்காப்பா, நம்ம விட்டு பிரியக்கூடாது, நம்ம ஒரு அஞ்சு வருஷம் ஆடிட்டு அப்படியே இருந்துக்குருவோம்ப்பான்னு நான் உன்கிட்ட எவ்வளோ பெருமையாக சொன்னேன். இப்போ வந்துக்கிட்டு பணத்தினால போய்கிட்டு இவ்வளோ உறவை இவ்வளோ இத்தனை சொந்தங்களை பூரா பெற்று பிரிஞ்சதே அது ஒன்னால தான். பணத்தை அப்படியே அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அவன் வாங்கிட்டான்ட்டு அன்னைக்கு உருப்படியாக நீ அந்த ஆரம்பத்துல சொல்லிவிட்டாங்க. அந்த ஊர்லேயே உருப்படியாக நீ நடிச்சியா? அதே குறியில தான் இருந்த. பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு போகிறேன், வந்து கேட்டு கேட்டு எனக்கு பத்தாயிரம் கேட்டால் அவன் சம்பளத்தை கூட ரெண்டு மாதம் பிடிச்சிட்டு போகிறது. இதுக்காக போயிட்டு நீ ஏகப்பட்ட குழப்பத்தை குழப்பி விட்டு வேணாம், இந்த குழப்பத்தை இதோட முடிச்சுக்கிடுவோம் தம்பி. நீ என்னை பேசாத, நான் உன்னை பேசலை. உன் காளிமணி கோயிலில் வந்து சத்தியமணி கூட சொல்லிட்டு வர்றேன், உன்னை எகனையும் பேச மாட்டேன், என்னையும் நீ பேசாத, அவ்வளோதான். வணக்கம்.
வணக்கம். நான் தான் வந்து கீழே குடும்பூர் கனி, nadaga kalai ulagam, கோமாளி ரசிகன் ரெண்டு சேனல் நான் தான் அது மெயின்டைன் பண்ணுறேன். இது என்னென்னா, இப்போ வந்து நம்ம MKR அண்ணே வந்து ஒன்று சொல்லியிருந்தாப்புல, நாடகத்தை இது அன்னைக்கு இப்போ போகிற அன்னைக்கு கேமராவை தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாப்புல, லென்ஸ் பிளேயரு அதனால் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அவன் வரவே இல்லை அப்படின்னு சொ கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஏன் வரலைன்னா, அன்னைக்கு வந்து கேமரா எடுத்துட்டு அன்னைக்கு நான் போன போயிட்டேன். மறுநாள் காலையில் எங்கள் வீட்டுக்காரங்க வகுத்த வலி அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே அப்புறம் மூணு மணிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், முத்துன்ற பையன் வந்து அவன் அங்கே அன்பாலத்தில் இருக்கான், தம்பி இந்த மாதிரி என் வீட்டுக்காரம்மா இது கன்சீவாக இருக்காங்க, அதில் வந்து வகுத்து வலி ஆயிடுச்சு, அதனால வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன் தம்பி அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே நான் அண்ணன் அண்ணன்ட்ட சொல்லிடுறேனே அப்படின்னு அவன் சொல்லி ஐயாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டான். தம்பி நான் மூணு நாளைக்கு வர முடியாது, ஏன்னா குழந்தை பிறந்துச்சுன்னா மூணு நாளைக்கு இப்போ பிறந்துரும்னு சொல்கிறாங்க, அதனால வந்து மூணு நாளைக்கு வர மாட்டேன் தம்பி அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே நான் ஐயாட்ட சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பதினோரு மணி பத்து மணிக்கு எட்டு மணிக்கு அவங்க பிறந்த பிறந்து பிறந்துருது. பதினோரு மணிக்கு அண்ணனுக்கு வந்து நாடகத்தில் இருப்பாருன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் அண்ணே இந்த மாதிரி எனக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்காரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்ன பின்னாடி அவர் அவர் எனக்கு பதில் மெசேஜ் போறாரு, வாழ்த்துக்கள் தங்கம் அப்படின்னு போறாரு. அதுக்கப்புறம் அது என் பிற என் மகன் பிறந்து மூணு நாலு நாளைக்கு அப்புறம் நாடகம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு நாடகம் கிடையாது, தொடர்ந்து நாடகமே கிடையாது. அப்புறம் அந்த ஸ்டாண்டு அங்கேயும் இருக்கு. அப்போ மறுபடியும் சொல்றேன், தொடர்ந்து பாண்டிகிட்ட ஃபோன் பண்ணி, பாண்டி இந்த மாதிரி ஸ்டாண்டு இருக்குது பாண்டி, தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நாடகம் கிடையாது, அதுவாசி எனக்கு நான் நீ அதுக்கப்புறம் நாடகம் ஒன்று ரெண்டு விட்டு விட்டு தான் இருக்குது, நான் வந்து அப்போ வந்து எடுத்துக்கிறேன், அதனால் நீ இப்போ ஸ்டாண்டை மட்டும் உங்கள்கிட்ட எடுத்து வச்சிரு பாண்டி அப்படின்னு சொன்னால் ப முதல்ல வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே இவர் அப்புறம் மறுபடியும் சரினேன்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாப்புல பாண்டி. அதுக்கப்புறம் பாண்டி என்ன செஞ்சுட்டாப்புல, பாண்டி அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி, பாண்டி இந்த மாதிரி நம்ம ஊர் பக்கம் நாடகம் வரீங்க, ஸ்டாண்டை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க பாண்டி, இல்லாட்ட நான் வந்து எடுத்துக்கிறேன் பாண்டி வண்டியில் வந்து அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து இல்லைண்ணே நீ அன்பாளையத்தில் வந்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ அன்பாளையத்துக்கு நான் வந்தேன்னா இங்கேருந்து முந்நூறு நானூறுரூவா இப்போ பெட்ரோல் செலவு பண்ணி இங்கே அன்பாளையத்துக்கு வந்து நான் திரும்பி போனேன், எனக்கு அவ்வளோ டைமிங் கிடையாது, அதனால் நீ நம்ம பக்கம் வரும்போல நான் என் ஸ்டாண்டை கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொன்னேன். கடைசி வரைக்கும் அப்படி இப்படின்னு கா நாடகம் ஸ்டாண்டு இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு ஒரு ஒரு வாரமாக என்னை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. சரி அப்போ நான் மறுபடியும் சிலம்புட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிலம்பு என்ன சிலம்பு எதுவும் பிரச்சனையா சிலம்பு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லு சிலம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிட்டேன். இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அப்படி வேற நான் ஒன்றும் இல்லைண்ணே, ஸ்டாண்டு பண்ணால் வந்து அன்பாளத்தை எடுத்துக்கினே இல்லை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. சரிப்பா நான் ஸ்டாண்டு எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். கடைசியில் ஸ்டாண்டு பாத்தினூர் பஸ் ஸ்டாண்டு எனக்கே தெரியாமல் பாத்தினூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பேக்கரியில் அவங்களே கொடுத்துட்டு போயிட்டு ஸ்டாண்டை கொடுத்துட்டுன்னு போயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பிரச்சனைன்னு பெருசாக அவர் வந்து அண்ணன் ஸ்டாண்டு எடுக்க மறுபடியும் வரலை அப்படின்னு அண்ணன் ஒன்று சொல்லியிருந்தார். ஊரில் ஒரு ஆயிரம் ரூபா மருதமணி அண்ணன் நாடகம் பேசுனதுக்கு வந்து அண்ணன் வந்து எனக்கு அப்பப்போ நான் வந்து எனக்கு சம்பளம்லாம் எதுவும் நாடகம் இது வரைக்கும் நான் அண்ணன்ட்ட போய் வேலை செஞ்சுருக்கேன், அது வரைக்கும் நான் சம்பளம் எதுவும் வாங்கினது கிடையாது. அவரும் நீ சம்பளம் தரேன்னு சொல்லி என்னை கூப்பிடவும் கிடையாது. ஊரில் சம்பளம் நான் வீடியோ எடுத்து நான் வந்து வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுத்து அதை நான் வந்து மூணு நைட்டு மூணு நைட்டு அப்போலாம் எடுத்து வந்து அதில் வர்ற வருமானத்தை தான் நான் எடுத்துக்கிட்டேன்னு முடிச்சு அவர் வந்து எனக்கு வந்து சம்பளம் கொடுத்து எனக்கு வேலைக்கு வைக்க கிடையாது. நானாக தான் போய் அது வாண்டடாக நிறையா ஊருக்குள்ளே போய் நான் வந்து பேக்கெலாம் தூக்கி அந்த இதெல்லாம் பண்ணேன். அதெல்லாம் பார்த்துட்டு அண்ணன் இறக்கப்பட்டு பாவம் இப்படி வந்து ஒரு இன்ஜினியர் இப்படி வேலை செய்யறாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவர் நான் பேசுகிற நாடகத்துக்கு ஆயிரம் ரூபா எனக்கு வாங்கி கொடுத்தாரு. வேற ஒன்றும் ஆயிரம் ரூபா ஒன்றும் சே அவர் ஒன்றும் இது வாங்கி இது பண்ண கொடுக்கல. ஊரில் இப்போ கேட்டு கேட்டு வாங்கி கொடுக்குற கிடையாது. எடுத்து வந்து ஒரு வாரம் சென்ற பின்னாடி நான் மறுபடியும் நாடகத்துக்கு போனாங்க. பட் நாடகத்துக்கு வாடா ஏன்டா வரல அப்படின்னு அவர் ஃபோன் பண்ணி இது வரைக்கும் என்கிட்ட கேட்டது கிடையாது. இதனால வந்தேன் ஏன்டான்னு வர ஏன்டா வந்த வரல எதுவுமே கேட்கல. இது வரைக்கும் நான் நின்றது வரைக்கும் ஏன்டா அண்ணன் மருதமணி நின்றுச்சு நீ எது எந்த வார்த்தையுமே என்கிட்ட கேட்கவே கிடையாது. அப்புறம் நான் அது வாசி நான் பேசாமல் இருக்க வேண்டிய தம்பி அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஏன்டா தம்பி நீ உன்னைய நாடகத்துக்கு கூப்பிடலையான்னு என்கிட்ட கேட்டுச்சு மருதமணி அண்ணன். ஆமாண்ணே என்னையும் மறுபடியும் விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன ஒன்றும் எந்த வார்த்தையும் சொல்லலண்ணே, அதனால சரி என்ன நான் வீட்டில் தானே இருக்கேன் சும்மா தானே இருக்கேன், வாடா தம்பி நான் ரெண்டு மூணு நாடகம் பேசியிருக்கேன் அதனால வாடான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு இப்போ இருக்கிற ரீசெண்டாக நாடகம் அண்ணனை மருதமணி அண்ணன் வந்து அவர் நாடகத்தை இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ மருதமணி அண்ணனுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு ஆயிரம் பிரச்சனை உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கலாம். பட் அது வந்து இந்த பிரச்சனையில வந்து என்னைய வந்து சேர்க்கக்கூடாதுன்னு வந்து நீங்கள் இன்னைக்கு நடிக்கலாம், நாளைக்கு ரெண்டு பேரும் சே நடிக்காமல் இருக்கலாம், நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிடலாம், அதனால உங்களுக்குள்ள அது பல விஷயம் இருக்கும். பட் இந்த விஷயத்துல என்னைய வந்து இழுக்காதீங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோ தான் எடுக்க வந்தேன், பட் வேற எதுவும் நான் செய்ய வரல. அதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்கன்னு இதோட இதை விட்டுருங்கண்ணே. நான் வந்து உங்கள் உங்களுக்கும் இது இல்லை, அவருக்கும் நான் அந்த இது இல்லை, என் வேலையை நான் பார்த்தேன், அவ்வளோதான். உங்களுக்கு நூறு தடவை நூறு சொல்ல தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நான் உண்மையாக தான் இருந்தேன். அதை நீங்கள் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டு நிறையா நீங்கள் தான் இப்போ வந்து மனசை குழப்பிக்கிட்டு என்னை வந்து இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.